ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Merfeena. இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நாங்கள் செடியெல்லாம் வளர்ப்போம், பூச்செடிகளும் இருக்கும். எப்பவும் போல் பூச்செடிகள் இல்லாமல் வித்தியாசமாக வளர்த்தலான்னு சொல்லிட்டு தாமரை பூச்செடி வளர்த்தலான்னு செடி வச்சோம். அது எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். தாமரை செடி வைக்கிறதுக்காக தாமரை விதையை நாட்டு மருந்து கடையில் 50 கிராம் 20 ரூபாய்க்கு வாங்கினேன். கொஞ்சம் தாமரை விதையை எடுத்து தண்ணிக்குள்ளே போடணும். தண்ணிக்கு அடியில் இருக்கிற தாமரை விதைகள் தான் வளரும், தண்ணிக்கு மேலே மிதந்துட்டுருக்கிறது வளராது. இப்போ தாமரை விதையில் ரெண்டு பக்கம் இருக்கும். ஒரு பக்கம் ஃப்ளாட்டாக இருக்கும், இன்னொரு பக்கம் லைட்டாக காம்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பக்கத்தை தான் நம்ம கல்லில் வச்சு நல்லா உரசணும். சொரசொரப்பாக இருக்கிற இடத்துல வச்சு தேய்ச்சிங்கனாலே சீக்கிரமாக தேய்க்க முடியும். நான் கல்லில் தேய்ச்சிருக்கேன், நீங்கள் உப்பு பேப்பரில் கூட வச்சு தேய்க்கலாம். இந்த மாதிரி உள்ளே நல்லா வெள்ளையாக வர வரைக்கும் கல்லில் வச்சு நல்லா தேய்க்கணும். அடுத்து தேய்ச்ச விதையை தண்ணிக்குள்ளே போடணும். இன்னொரு விதமாகவும் பண்ணலாம். தாமரை விதையை இந்த மாதிரி கல் வச்சு ரொம்ப மெதுவாக தட்டணும். வேகமாக தட்டினிங்கன்னா உடஞ்சிரும். லைட்டாக தட்டினிங்கன்னா ஒரு கிராக் வரும். இந்த மாதிரியும் கூட விதை முளைக்கிறதுக்காக தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கலாம். நான் மொத்தம் 10 விதை எடுத்திருந்தேன். அதில் 5 விதை கல்லில் நல்லா உரசி போட்டிருக்கேன். 5 விதை கல்லில் லைட்டாக தட்டி கிராக் வந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த விதை ஊறுறதுக்காக நான் நல்ல தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியை 2 நாளைக்கு ஒரு தடவை மாற்றணும். ஏன்னா தண்ணி கலர் மாதிரி மேலே எண்ணெய் மாதிரி, அதனால 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி மாற்றிடுங்க. இப்போ ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா விதை முளைச்சி இருந்தது. கிராக் மாதிரி உடச்ச விதையை விட கல்லில் நல்லா தேய்ச்சி போட்டிருந்த விதை வந்து சீக்கிரமாக முளைச்சிருச்சு. இந்த மாதிரி விதையை நான் முளைக்க வைக்கும்போது காலையில் வெளியும் நைட்டு வீட்டுக்குள்ளே வச்சுருவேன். ஏன்னா எங்கள் ஏரியாவில் அணில் நிறையா இருக்கிறதுனால அணில் சாப்பிட்டோன்னு ஒரு நாள் தெரியாமல் வெளியில் வச்சிட்டோம். எல்லா விதையும் அணில் சாப்பிட்ருச்சு. 3 விதையும் மட்டும்தான் தெரியாமல் விட்டுட்டு போயிடுச்சு. அந்த விதையை மட்டும்தான் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. இப்போ அந்த விதை இன்னும் கொஞ்சம் வளர்ந்து லைட்டாக இலை விட்டுருக்கு. 2 நாள் கழித்து பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதில் கொஞ்சம் வேரும் வந்திருக்கு. இப்போ 3 நாள் கழித்து பார்க்கும்போது அந்த இலையெல்லாம் நல்லா விரிஞ்சிருந்தது. இப்போ அதை மண்ணில் நட்டு வைக்கிறதுக்காக ஒரு பூத்தொட்டி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா மண்ணுக்காக எனக்கு களிமண் கிடைக்காதனால நாங்கள் ஏற்கனவே செடி வச்சுருந்த பழைய மண் இருந்துச்சு, அந்த மண்ணை நான் எடுத்திருக்கேன். கெட்டியாக இருந்த மண்ணெல்லாம் நல்லா உடச்சி உதிரியாக எடுத்து அதையே தொட்டியில் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நான் தொட்டியில் மண் போட்டுட்டு தொட்டியோட மேலே வரைக்கும் மண் போடாமல் கொஞ்சம் கம்மியாகவே போடணும். அதுக்கப்புறம் இந்த மண்ணில் தண்ணி ஊற்றி அதை ஈரம் பண்ணிக்கணும்.
தண்ணியெல்லாம் உள்ளே இறங்கினதுக்கப்புறமா சென்டரில் கொஞ்சமாக குழி பண்ணிவிட்டு அதில் காய்கறி உரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை மண்ணோடு சேர்ந்து கலக்கி விடுறேன். நீங்கள் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே கூட உரம் போட்டுட்டு கலக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே மண்ணை சமம் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்ச நேரம் அந்த மண் செட்டாக விட்டுட்டு, நான் மாடியில் தான் தாமரை செடி வைக்க போகிறேன். அதனால் மாடிக்கு போயிட்டு தாமரை விதை 3 ரெடியாக இருக்கிறத ஒன்றொன்னா எடுத்து அந்த மண்ணுக்குள்ளே நட்டு வைக்கணும். விதையும் முளைச்சிருக்கிற வேரும் மூழ்கிற அளவுக்கு மட்டும் குழி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வச்சு மண்ணை மூடணும். இந்த தாமரை செடியில் சீக்கிரமாக பூ வளராது. ஏன்னா நம்ம விதையிலிருந்து செடி வர வச்சிருக்கிறனால பூ சீக்கிரமாக வளராது. நம்ம நாட்டு மருந்து கடையிலேருந்து விதை வாங்கியிருக்கனால அந்த விதை நாட்டு விதையாக தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக பூ வளராது. இந்த மாதிரி 3 விதையும் கொஞ்சம் தள்ளி தள்ளி மண்ணுக்குள்ளே நட்டு வச்சுட்டேன். இப்போ நான் பெருசாக ஒரு டப் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே நாம் செடி நட்டு வச்சுருக்கிற அந்த தொட்டியை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ரொம்ப வேகமாக ஃபோர்ஸாக ஊற்றாமல் மெதுவாக ஊற்றுங்க. அப்போ தான் உள்ளே வச்சுருக்கிற அந்த மண் வந்து ரொம்ப தண்ணியில் கலங்காமல் நிறையா வெளியே போகாமல் இருக்கும். தாமரையில் 2 கலர் தான் இருக்கும். ஒன்று ஒயிட்டு, இன்னொன்று பிங்க்கு. இப்போ நம்ம வாங்கியிருக்கிற விதையில என்ன கலர் இருக்கும் அப்படிங்கிறது பூ பூத்ததுக்கப்புறம் தான் தெரியும். தண்ணி ஊற்றும் போது தொட்டி மிதக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை லைட்டாக உள்ளே அமர்த்தி விட்டிங்கன்னா நின்றுக்கும். முளைச்சிருக்கிற இலையோட ஹைட் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. டப்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா இலை உள்ளே மூழ்கிரும். இலையோட அளவு ஹைட் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் புதுசாக இலை ஹைட்டாக வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மேலே வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க. செடி வச்சு ஒரு 15 நாளுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ இலை பார்த்தா கொஞ்சம் பெருசாக வர ஆரம்பிச்சிருச்சு, நல்லா ஹைட்டாகவும் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் டப்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ நான் தாமரை செடிக்குள்ளே மீன் விட போகிறேன். மீன் எதுக்காக விடுறோம்னா கொசு முட்டையெல்லாம் எதுவும் வச்சு கொசு வளராமல் இருக்கக்காக மீன் விடணும். நம்ம உரம் போட்டிருக்கறனால செடி வச்ச உடனே மீன் விடக்கூடாது. அதனால் நான் ஒரு 15 நாள் கழித்து இதுக்குள்ளே மீன் விடுறேன். நான் இதில் மோலி மீன் வந்து 4 கலர்லேயும் ஒரு ஒரு பேர் விட்டுருக்கேன். நல்லா பெரிய சைஸாக தான் இந்த மீன் நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி பெரிய சைஸாக வாங்கிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே குட்டி போட்டுரும். கடையிலேருந்து மீன் வாங்கிட்டு வந்த உடனே தண்ணிக்குள்ளே டைரெக்டாக போடக்கூடாது. கொஞ்ச நேரம் டெம்பரேச்சர் செட் ஆகிறதுக்காக மீன் கவரோட தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கணும். அதுக்கப்புறமா மீன் எடுத்து தண்ணிக்குள்ளே டைரெக்டாக போடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நான் தாமரை செடி வச்சுருக்கேன். ஏற்கனவே நாங்கள் மீன் வளர்த்திட்டு தான் இருக்கோம். அதுவும் இந்த தாமரை செடி கூட மீன் விட்டு வளர்த்தது ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்த நாள் மீன் குட்டியும் போட்டுருச்சு. இப்போ தாமரை செடி வச்சு 2 மாதம் ஆச்சு. இலையெல்லாம் நல்லா பெருசாக வர ஆரம்பிச்சிருச்சு. பூனை, காக்கா, குருவி எல்லாம் மீனை எதுவும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி வலை ஒன்று போட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி நெட் போடணுன்னா அவசியம் இல்லை. நான் மாடியில் வச்சுருக்கிறனால எதுக்கும் சேஃப்டிக்கு நெட்டு போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியிலேருந்து தாமரை வந்துச்சுன்னா ஒயிட்டாக பிங்க்கா அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, bye. God bless you all.